வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ காளியம்மணி போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மனே பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது பாத்தீங்கன்னா இருக்கின்ற நவ கிரகங்கள்லேயே முழு சுபன் அழைக்கக்கூடிய அந்த குரு பகவான். இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போறார், என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போற நம்ம இன்னைக்கு பார்க்க போறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல வந்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனே வந்து சேர்றதுக்கு என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கன் கூடவே இருக்கு. அப்போ அந்த கீழே ரெட் பட்டன் சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துங்க பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாலும் சரி, நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பேச்சு பலன் கொடுத்துட்டேன், சனி பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், விசுவாச சொல்ல தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இப்ப வாங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குதுன்னு பாக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கூடவே உங்களுடைய அந்த ராசிக்கு என்ன மாதிரி பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு அதுல குருவின் நிலையை நம்ம பொறுத்து குரு இருக்கின்ற இடத்தை நம்ம பிளேஸ் பண்ணி அதுல அந்தக்கான பலனும் அது கூடவே குருவின் பார்வைகள், குரு பார்த்தால் கோடி பாவ விமோச்சம் சொல்லக்கூடிய அந்த குருவின் பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த குரு பத்தின அடிஷனல் தகவல் இந்த வீடியோட முடிவுல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீங்க பகிர்ந்துக்கோங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு நான் இப்ப ராசி பலன் வச்சு ஆரம்பிக்கிறேன். வாங்க. குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலா ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்குறாங்க. துலா ராசினா என்ன? சுக்கிரனை ஆட்சி நாயனை கொண்ட தராசு சிம்பிளா கொண்ட ராசிங்கிறது பார்த்தா துலாம் ராசி. இந்த துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி சார் இருக்க போகுது? உடனே கேட்பாங்களா சார், துலாத்துக்கு வந்து குரு வந்து பகைதானே சார், எப்படி சார் வந்து லாபத்தை கொடுக்க போறாரு? நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராசிக்கு சந்திரனுக்கு இல்லையா கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் வந்து குரு அமரும் போது லாபத்தை கொடுப்பார். அது எந்த ராசி எப்படி வந்துட்டு போடுங்க, சந்திரனை பேசாட்சிக்கு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதுல வர்றாருங்க. ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அட்டம சனி. சோ அந்த பழமொழியை நீங்க நினைவு பண்ணிக்கோங்க. ஒன்பதுல குரு என்ன சார் பண்ணும்? ஒன்பதாம் இடங்கிறது புதனோட வீடு. புதனோட வீட்டுல குரு அமர்றார். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டுல குரு இருக்கும்போது பண வகையில ஸ்ட்ரகிள்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கேரியர்ஸ்லயும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும், அப் அண்ட் டவுன் இருந்திருக்கும். ஸோ அது மாதிரி ஸ்ட்ரகிள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலங்க. அதே மாதிரி குரு ஒன்பதுல உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடப்பெயர்ச்சி இருக்கும். இந்த இடப்பெயர்ச்சிங்கிறது எப்படி சார் சுபமானதா இருக்குமானா கண்டிப்பா சுபமானது. ஏன்னா இந்த குரு அமரக்கூடிய சுபர் வீட்டுல அமர்றாரு. அப்ப ஏதோ ஒரு இடப்பெயர்ச்சி ஒரு சிலருக்கு ஜாதக அடிப்படையில காத்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி, எட்டுல இருந்து இப்ப ஒன்பதுக்கு வர்றாங்க. அப்போ எது எப்படியோ தன வரவு நல்லா இருக்கு போகுது. அதே மாதிரி எட்டுலங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா, அப்போ நம்ம யாரு, நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம சில பேர் இருப்பாங்க. என்னென்னமோ நடக்குது சார், என்ன சுத்தி எதுவுமே தெரியல சார், ஒரு மாயையா இருக்குமோ, இல்ல பில்லி சூனியம் வச்சுட்டாங்கோ, எனக்கு தெரியல சார் சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு தெளிவை கொடுக்க போறேன். ஒரு தெளிவு. அந்த தெளிவு எப்படி சார் வருதுன்னா, குரு ஒன்பதுல உட்காரும்போது குருவோட பார்வைகள் பார்த்தா உங்க ராசி மேல விழுந்துருங்க. அப்போ ராசி மேல குருவோட பார்வை விழுகும் போது இந்த தெளிவுங்கிறத ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? சரி, இந்த குருவோட பார்வைகள் என்ன சார் பண்ண போகுது? அஞ்சு ஏழு ஒன்பது குருவோட பாருங்க. சாற்றும் அஞ்சு ஏழு ஒன்பது குரு சொல்லுவோம். அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இதுல குருவோடைய முதல் பார்வை அஞ்சாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசி மேலேயே விழுதுங்க. துலா ராசி மேலேயே இவரோட பார்வை விழுது. இங்க சந்திரன் இருப்பாரு, இங்க குரு கோச்சர குரு வருவார். அப்படி எடுக்கும் போது குரு சந்திர யோகமா ரியாக்ட் ஆகுங்க. நீங்க குரு சந்திர யோகமாவே எடுத்துக்கலாம். அப்ப என்ன சார் இங்க நடக்கும்? இந்த குரு எட்டுல இருக்கும்போது இல்ல கடந்த சில ஆண்டுகள்ல ஏற்பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள், அவப்பெயர்கள், கெட்ட பேர் உங்க மேல வீண் பழி போட்டுட்டாங்கன்னா அந்த வீண் பழி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி உங்க மேல இருந்த இருள் விலகக்கூடிய நேரம். எப்படி சார் நீங்க சொல்றீங்கன்னா, ஏன்னா புரிதல இந்த குரு வந்து பார்க்கும்போது நம்ம மேல இருக்கக்கூடிய அசிங்கங்கள், அவமானங்கள், ஒரு சில கசப்பான நிகழ்வு எல்லாத்தையும் இவர் வந்து போக்கிடுவார். குரு பார்க்க கோடி பாவ விமோச்சனம். சோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருந்த அவப்பெயர்கள், அவமானங்கள் கண்டிப்பா இங்க கிளியர் ஆயிடும். First point. அடுத்த பாயிண்ட் என்ன சார்னா, இந்த குருவோட பார்வை வந்து உங்க ராசி மேல விழும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்க பேரு புகழ் உயருங்க. இதை இன்னொன்னு எடுத்து சொல்லும் போது இன்னொன்னு எடுத்து சொல்லலாம். என்ன சார் எடுத்து சொல்ல போறீங்கன்னா, உங்களை வந்து பகைச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட இப்ப வந்து உங்களோட உறவு ஆட, அதாவது நண்பனாக மாற, பகைவனும் எதிரியும் நண்பனாக மாறக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி காலம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரியுதா? அதே மாதிரி உங்க ராசி அவர் பார்க்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு வந்து முன்னேற்றமே இல்லை சார், எனக்கு பேர் போய் இல்லை சார், நான் வந்து ஒதுக்கி ஓரம் கட்டுறாங்க சார் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க முன்னுக்கு வரக்கூடிய காலம் இருக்கும். செக் செக் செக்னு முன்னேறி வந்துருவீங்க. சரி, அடுத்து குருவோட பார்வை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பார்வை அவர் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம்னா உங்களுக்கு உபஜய சார்ந்து சொல்லுவோம், சகோதர சார்ந்து சொல்லுவோம், இளைய சகோதரம் சொல்றோம். இது குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டை குருவே பார்க்கும்போது இந்த வீடு என்ன ஆக போகுது? வலுவடைய போகுது. அப்ப வலுவடைய என்ன சார் நடக்கும்னா இளைய சகோதரம் மூலியமாக ஆதாயம் இருக்க போகுதுங்க. அப்போ சகோதர உறவு மூலியம் நமக்கு ஆதாயம் இருக்க போகுது. அதே மாதிரி சகோதர உறவு மட்டும் இல்ல, நெய்பர்ஸ், அக்கம் பக்கவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவிகரம் கொடுப்பாங்கங்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சரிங்களா? அதே மாதிரி மனசுல இருந்த மனக்குறை மனக்கவலை நீங்களும் நீங்க எடுத்துக்கலாம். மூன்றாம் இடத்தை நம்ம மனசு நம்ம எடுத்து சொல்லுவோம். அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளும் நீங்க போ சகோதர வகையில இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்லக்கூடிய. அடுத்தபடியா குருவோட பார்வை உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல விழுது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம் மந்திர ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன சார் நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் உங்க மனதுல இருந்துட்டு இருக்க அந்த நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மந்திரஸ்தானம் புகழ் ஸ்தானம் சொல்றோம் இல்லையா? அப்போ புகழ் நமக்கு உயர போகுது. இங்கன்னா நம்மளை வந்து பழி வாங்கினவங்க, நம்மளை வந்து எதுக்குமே வந்து சரியில்லைன்னு சொல்லி ஓரங்கட்டி வச்சவங்க, அவங்க முன்னாடி நீங்க ஜெயிப்பீங்கங்க. அவங்க முன்னாடி எதெல்லாம் உங்களை வந்து சரியில்லைன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி ஜெயிக்கக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி புகழ் சேரும், அந்தஸ்து சேரும், பேர் புகழ் மரியாதை சேரும். இது மட்டுமல்ல, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய வகையில சொத்துக்கள்ல இருந்து தகராறுகள் நீங்கும். சொத்துக்கள் இழுபறியில இருக்கு சார், நான் வந்து பூர்வீக சொத்துக்கான கேஸ் போட்டிருக்கேன் சார், கோர்ட்ல போயிட்டு இருக்கேன், அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக கூட முடியும். பூர்வீக சொத்துக்கள் இழுவையில இருந்து அந்த பூர்வீக சொத்துக்களும் வந்து சேரும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும்போது குலதெய்வ ஆலயத்தை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது மந்திரஸ்தானம் புகழ் ஸ்தானம் போது இந்த வகையில உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்க போறாரு. சோ அப்போ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இவ்வளவு ஆதாயத்தை கொடுக்குது, புரியுதுங்களா? அப்போ ஓவராலா இந்த துலா ராசிக்கு என்ன சார் சொல்ல வர்றீங்கன்னா, இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி, குரு இருக்கிற இடமும் நல்லா இருக்கு, குரு பார்க்கிற பாயும் நல்லா இருக்கு. அப்போ இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். தனவரவுகள் மேலும் ஒரு காலகட்டமா நான் பார்க்க போறேன். குடும்ப தலைவிகளுக்கு, அதாவது வெளில இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, குடும்ப பொறுப்புகள் செம்மையா செஞ்சு அதன் மூலியமா மாமியார் மாமனார் புரியுதுங்களா நாத்தனார்லாம் வந்து ஒரு நல்ல பேர் புகழ் வாங்குற அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி உங்களை புகழ்வாங்க, அவங்க அவங்க உங்க காதுபட புகழ்வாங்க. அந்த புகழ் உள்ள காலம் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி வந்து சிறுமையான அமௌண்ட் சேமிக்கிறீங்கன்னா சேமிப்பு உங்களுக்கு உயரக்கூடிய காலமா இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள் எப்படி சார் இருக்குன்னா, படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் அமர்க்கலமா இருக்கு. நல்லா படிப்புல வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். படிக்கிறது ஈஸியா மைண்ட்ல வந்து செட் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி படிப்புக்கு உதவிகரம் கிடைக்கும். சிலருக்கு வந்து படிக்கிறது திங்ஸ் இல்லை, எனக்கு சரியான ஒரு ரிசோர்ஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் படிப்புக்கான ரிசோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி படிப்புல என்ன படிக்கலாம், என்ன நம்ம மேற்கொண்டு நம்ம எடுக்கலாங்கிற ஒரு தெளிவு இருக்கும். படிக்கணும்னா பிளைண்டா படிக்காம அந்த படிப்பு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தெளிவு பெறக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சீனியர் சிட்டிசன் எப்படி சார் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க பண்ணலாம்னா சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் வந்து அளவறிந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இதுல நமக்கு ரிட்டன்ஷன் இருக்குமான்னு ஒரு முறை பல முறை யோசிங்க. யோசிச்சு தெளிவான ஒரு முடிவு எடுத்த பிறகு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பெயர் புகழ் அந்தஸ்துகள் உயரும். அதே மாதிரி வந்து பேர பிள்ளைகள் இவங்களோட அனுகூலம், அதே மாதிரி அவங்களோட அந்த பாசங்கள் அதிகமா கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பரிகாரம் என்ன சார் நீங்க எங்களுக்கு சொல்றீங்க, ஒன்பதுல குரு இருக்காரு சார், புதனோட வீட்டுல என்ன சார் பரிகாரம் சொல்றீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் ஒன்னே ஒண்ணுதான், ஆலங்குடி குரு வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தா ஒன்பதுல குரு இருக்கார், ஒன்பதுல குரு இருக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா வந்து ஆலங்குடி குரு பிளஸ் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கோங்க.
குரு தட்சிணாமூர்த்தி எந்த கிழமையான வழிபாடு பண்ணிக்கோங்க. பட் ஆலங்குடி குரு வந்து வியாழக்கிழமை சென்று ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பேச்சு பலன்கள். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட பேச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல குருவோடைய நிலை என்ன, அதாவது குரு உச்சமா நீச்சமா பகையா இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு, இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தசா புத்திகள், நடப்பு தசா புத்தி குருவுக்கு பகையா யோகமா நட்பு, அது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் மேட்ச் ஆகுங்க. ஒரு கூடுதல் தகவல் பாருங்களேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. அப்போ மூன்றாம் இடம் என்னங்க? மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தகவல் தொடை தொடர்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்றாம் இடம் நம்ம வந்து டெலிகம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த டெலிகம்யூனிகேஷன்ல தகவல் தொலை தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட்கள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி இது புதனோட வீடு இல்லைங்களா? அப்போ கம்யூனிகேஷன் சைட்லயும் நமக்கு அபாரமான வளர்ச்சிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செல்போனாக இருந்தாலும் சரி, இல்லாம செயல்படக்கூடிய நெட்வொர்க்கிங் இருந்தாலும் சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அபார வளர்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவா வந்து இந்த குரு பயிற்சியில எனக்கு வந்து அதிகமா பலன் கிடைக்கணும் என்ன சார் பண்ணலாம்னா, ஒரு தாந்திரிக வழிபாடு சொல்றோம் பாருங்க. என்ன சார் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வித்தை கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, பாடம் கத்துக் கொடுத்த குருவாக இருந்தாலும் சரி, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் இல்லைங்களா? சோ அப்போ உங்களுக்கு அந்த குரு யாரோ அவங்கள போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. ஒண்ணு இல்லைங்க, பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குரு கிட்ட நல்லா இருப்பான்னு சொல்லி இந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணக்கூடிய காலம். ஏன் நான் சொல்றேன்னா, குருவை எப்போ நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு ஆசிரியர் முன்பு நம்ம எப்படி நம்ம பணிவன்போடு இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு குரு இல்லையா, வித்தையை கத்துக் கொடுக்கக்கூடிய இந்த குரு. சோ இந்த குருவை என்னைக்குமே நம்ம போற்றும் போது குருவோடைய அனுகிரகம் என்னைக்குமே நம்மளை வந்து சேரும். வியாழக்கிழமைகள்ல வந்து குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், வியாழக்கிழமையில அன்னதானம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த படிப்புக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவிகரமாக கூட இந்த எழுது பொருட்கள், பேனா, புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கல்விக்கு நம்ம வந்து முழுமையான அந்த ஒரு ஸ்பான்சரை எடுத்து நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமையில தொடங்கலாம். இது உங்களுக்கு குருவோட பலனை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. அல்லது வாட்ஸ்அப் நம்பர் தான், அது வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை என்னன்னு சொல்லி தெளிவா நீங்க பார்த்துக்கோங்க.
Audio Jungle.